வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பானுகோபன் வெற்றி அடைந்து மிகுத்த சந்தோஷத்துடன் அவன் அவங்க அப்பாவை பார்க்க போயிட்டான். இங்க போர்க்களத்துல யாருமே இல்லை. இதை பார்த்தார் நாரதர், துடிதுடித்து போனார். இதயம் அப்படியே சுக்குநூறாகிவிட்டது நாரதருக்கு. ஒண்ணுமே புரியல. ஓடுகிறார் முருகரிடம். முருகா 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 முருகான்னு சொல்லி மூச்சு வாங்க திணற திணற ஓடி வந்து முருகர் பெருமானுடைய திருவடியில விழுகிறார். முருகா முருகான்னு. என்ன நேர்ந்தது நாரதரே, ஏன் இப்படி வருகிறீர்கள், என்ன அப்படின்னு சொல்லி நாரதரிடம் முருகர் கேட்கிறார். அப்போ முருகர்கிட்ட வந்து நடந்ததை தெரிவிக்கிறார் நாரதர். இந்த மாதிரி ஐயா, பானுகோபன் ஏதோ புதிய ஒரு மாயை படக்கம் விட்டு போர்க்களத்தில் இருந்த அத்தனை பேரையும் அது மூட்டை கட்டி கொண்டு எங்கேயோ கொண்டு போய்விட்டது. எங்க இருக்கிறாங்கன்னே தெரியல. பாடி அழ கூட அந்த பாடி கிடைக்கல ஐயா. அவங்க உடம்பு கூட எங்க இருக்குன்னு தெரியல. அத்தனை பேருமே காணாம். நவ வீரர்கள், அங்கு போருக்கு வந்திருந்த பூதகணங்கள், பூதகண தலைவர்கள், 2000 வெள்ளம் பூதங்கள் யாரையுமே காணாம். மொத்த பேரும் எங்க இருக்கிறாங்கன்னே தெரியல முருகா அப்படின்னு சொல்லி நாரதர் வந்து முருகப்பெருமானிடம் வந்து கவலையை தெரிவித்தார். உடனே முருகப்பெருமான் வந்து அப்படி திரும்பி வேலுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தார். வேல் கிட்ட பேசுறார் முருகர், நீ சென்று அந்த மாயை படையை வென்று வீரவாகு உள்ளிட்ட அத்தனை பேரையும் மீட்டு அவரை போர்க்களத்தில் இட்டு மீண்டும் என்னிடத்தில் வருகன்னு. அவ்வளவுதான், சர்ருன்னு கிளம்புச்சு. முருகர் இன்ஸ்ட்ரக்ஷன் வேலுக்கு கொடுத்தார். அப்படி புயல் மாதிரி பறந்து ஆகாயத்துல பறந்து போச்சு. அப்படி வேல் புறப்பட்ட உடனே அப்படியே அகில லோகங்களும் அப்படியே நடுங்க ஆரம்பிச்சது. பாறைகள் உருண்டன, அலைகள் பொங்கின, சும்மா சீறி பாய்ந்தது. ரொம்ப ஆக்ரோஷமா புறப்படுது வேலு. அப்படி ஒரு திரும்பி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தார். வேலே, நீ சென்று அந்த மாயை படையை வென்று வீரபாகு உள்ளிட்ட அத்தனை பேரையும் மீட்டு அவரை போர்க்களத்தில் இட்டு என்னிடத்தில் வருக என்று அனுப்புனார். அவ்வளவுதான், புறப்பட்டுச்சுங்க, நேரா போச்சு. வேல் புறப்பட்ட உடனே மாயை படைக்களம் தன்னுடைய செயல் எழுந்து மறைஞ்சிடுச்சு. அது நிற்க முடியாது. வேல் வந்து ஞானம், ஞானத்துக்கு மாயைக்கும் ஒத்து வராது. அந்த வேல் நேராக சென்றது.
அந்த வேல் புறப்பட்டு வந்ததை தெரிந்த உடனே அந்த மாயை படைக்கலம் தன்னுடைய சக்தியை விட்டு அது நீங்கியது. வேல் அந்த இடத்தை நோக்கிய உடனே அத்தனை பேருடைய அந்த கட்டும் அவிழ்ந்தது. அத்தனை பேரும் சுயநினைவுக்கு வருகிறார்கள். மாயை அகன்றது. மாயை ஒழிந்த உடனே அவங்களுக்கு அகன்றது. மயக்கத்திலிருந்து எழுந்தவர்கள் போல் அத்தனை பேரும் எழுந்தார்கள். எழுந்த உடனே என்ன நடந்ததுன்னு பாக்குறாங்க. பார்த்தா மேல வேல் வந்து நிக்குது. அப்போ உடனே உங்களுக்கு நினைவுக்கு வருகிறது, போர்க்களத்தில் இருந்தோம் நம்ம என்ன இங்க வந்திருக்கிறோம் அப்படின்னு யோசிக்கும் போது தெரிந்தது, ஓ நம்ம ஏதோ பானுகோபன் மாயை கட்டிட்டு நம்மள என்ன நடந்ததுன்னே தெரியல பாருங்க, அந்த மாதிரி கட்டு அது. அப்போ இந்த வேல் வந்து நின்ன உடனே அஞ்ஞானம் அகன்று ஞானம் தோன்றிற்று. அங்க என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சது. உடனே வேல் வந்து எதிரில் நின்னுச்சு. அத்தனை பேரும் எழுந்து வேலை கும்பிட்டார்கள். அத்தனை பேரும் அந்த வேலை வந்து எதிரில் நின்ன உடனே வணங்கினார்கள். இன்னைக்கு நம்ம இந்த உயிரோடு உடலோடு இந்த தெளிவோடு இருக்கிறோம்னா அந்த வேல் தான் காரணம். முருகா முருகான்ட்டு அந்த வேலை வணங்கினார்கள் அத்தனை பேரும். செய்ய வேல் படை ஆழிடை புகுதலும், அந்த வேல் படை வந்து நன்னீர் கடலை நோக்கி வரும்போது தெரிந்து வெய்ய வல் மாயை படையது ஆங்கு நீங்கியே. கச்சியப்பர் பாடல். அந்த வேல்படை வந்த உடனே அந்த செய்ய வல்ல வால் அந்த மாயை படையானது ஆங்கு நீங்கி அங்கிருந்து நீங்கிடுச்சு. மையல் வீரர்கள் நீங்கிய, மையல்னா அந்த மயக்கம், வீரர்களிடம் இருந்த அந்த மயக்கம் நீங்கியது, அதுவும் நீங்கியதான். ஆற்ற வெறு உற்று நீக்கியே ஆங்கிருந்து அகன்றது. வேல் வந்த உடனே அது மொத்தத்தையும் மூட்டை கட்டின்னு அங்கிருந்து அகன்றது. மெய் நீங்கியது தன் செயலையும் இழந்து மடிந்து விழுந்தது. அவ்வளவுதான், மாயை வந்து மொத்தம் இடிஞ்சு மடிந்து அந்த அஸ்திரம் ஒன்றும் இல்லாத செயலிழந்து விழுந்தது பூமியில. வேலுக்கு அவ்வளோ சிறப்பு. அது வந்த உடனே இதை மாதிரி நடந்தது. இப்போ வீரவாகு உள்ளிட்ட ஏனைய தேவர்களும் எழுந்து நின்று வேலை உள்ளன்போடு வணங்குகிறார்கள். அப்போ வீரபாகு வேலை கண்டு பெருமிதித்து ஒரு பாட்டு பாடுறார். அந்த மின் ஒளியின் சீராள் ஆறு முகம் படைத்த பண்பாள் எந்தை முன்னின்றும் வந்த தன்மையால் சக்தியால் பேர் தந்திடும் பணுவல் பெற்ற பன்மையால் கந்தனே என்ன நின்னை கண்டு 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 உளக்கவலை தீர்த்தேன் என்று வீரபாகுத்தேவரை வேலை கொண்டாடி பாடுகிறார். என்ன சொல்றாருன்னா, அந்த மில் ஒளியின் சீரால் ஆறு முகம் படைத்த பண்பாள்.
முருகரை பார்க்கும்போது எப்படி இருக்கும்னு சொல்றாரு. ஏன்னா இவரெல்லாம் முருகர் கூட இருந்தவர். முருகருடைய திருமுருவை அப்படி தரிசனம் பண்ணும்போது எப்படி இருக்குமானா, கோடி சூரியர்கள் அப்படி உதயமாகும் போது, ஒரு சூரியன் அப்படி உதயமாகும் போதே வானத்தை பார்த்தா என்ன பிரகாசம், என்ன அந்த ஒளி, அதனுடைய அதை கண்ணுக்கு அவ்வளோ ஒரு அற்புதத்தை காட்டும். ஒரு சூரியன் அப்படி உதயமாகும் போது, அது போல் கோடி சூரியர்கள் உதயமாகும் போது எவ்வளவு பிரகாசமா இருக்குமோ அப்படி இருக்குமான் முருகருடைய அந்த ஆறு முகங்களும். ஒரு பார்த்துருக்காங்க, கூடயே இருக்கிறாங்க இல்லையா, அது சொல்றார். அப்படி அந்த ஒளியுடைய சீரால் நான் முருகர்கிட்ட மட்டும்தான் அந்த ஒளியை பார்த்தேன், அதுக்கப்புறம் இப்ப அந்த ஒளியை பார்க்கறேன்னா அது அந்த வேல்ல பார்க்கறேன்றார். முருகர்கிட்ட இருந்த அந்த கோடி சூரிய பிரகாசம் இந்த வேல்ல இருக்குது அப்படின்றார். அதுதான் அந்த மின் ஒளியின் சீரால் ஆறு முகம் படைத்த பண்பால். முருகருக்கு எத்தனை முகம்? ஆறு முகம் இல்லையா? வேலுக்கு ஆறு கூறுகள், அப்ப அதுக்கும் ஆறு முகம் போன்று. சூளத்துக்கு மூணு கூறு இல்லையா, முக்கூறு. அது மாதிரி வேலுக்கு ஆறு கூறுகள் இருக்கும். அந்த அமைப்பு அது மாதிரி இருக்கும். அது மாதிரி அதை குறிப்பிடுகிறார். அந்த ஆறு முகம் சூரியன் கோடி சூரிய பிரகாசம் முருகருக்கு இருக்குது, அது மாதிரி இந்த வேலுக்கு அந்த பிரகாசம் இருக்குது. முருகனுக்கு ஆறு முகம், இந்த வேலுக்கும் ஆறு கூறுகள் உண்டு. அப்போ அதுவும் ஆறு முகம் போல். அது மாதிரி அந்த மின் ஒளியின் சீரால் ஆறு முகம் படைத்த பண்பால் எந்தை முன்னின்றும் வந்த தன்மையால். என்ன சொல்றாரு? சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து வந்தவர் முருகப்பெருமான்னு தெரிவித்தார்கள். அது மாதிரி சிவபெருமான் கொடுத்த வேல் இது. அப்போ அவருடைய நெற்றிக்கண்ணுடையிலிருந்து வந்த அக்னி, கற்பு கரசைகளுடைய அக்னி, ஜடராக்னி, பூதாக்னி, முனிவர்கள் தவம் செய்கின்ற அக்னி, பிரபஞ்ச அக்னி, மொத்த அக்னியும் சேர்த்து தன்னுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து வந்த அக்னியும் சேர்த்து தான் இந்த வேலாக்கியதை கொடுத்தார். அப்போ நீயும் நெற்றிக்கண்ணிலிருந்து வந்தவன், எம்பெருமான் முருகனும் நெற்றிக்கண்ணிலிருந்து வந்தவன், உனக்கும் இந்த வேலுக்கும் முருகனுக்கும் உள்ள தொடர்பை ஒரு வர்ணித்து சொல்கிறார். அந்த மாதிரி எந்தை முன்னின்றும் வந்த தன்மையால் சக்தியால் பேர் தந்திடும். முருகனுக்கு சக்தின்னு ஒரு பேர் உண்டு, முருகனுக்கு சக்தின்னு ஒரு பேர் உண்டு. வேலுக்கும் ஞானா சக்தி என்று ஒரு பேர் உண்டு. சக்தி வேல்னு சொல்ல, அது மாதிரி வேலுக்கும் சக்தின்னு பேர். அந்த பேரும் உங்களுக்கு ஒத்து போதுன்றார். சக்தியால் பேர் தந்திடும் பணுவல் பெற்ற பன்மையால் கந்தனே என்ன நின்னை கண்டு கண்டு கண்டு. என் கந்தனை பார்க்கறது வேறு இல்லை, இந்த உன்னை பார்க்கறது வேறு இல்லை. வேல் கிட்ட சொல்றார், உன்னையே நான் கந்தனாக கண்டு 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 உல கவலை தீர்த்தேன் அப்படின்றார். என் உள்ளம் கவலையெல்லாம் போனது அப்படின்ட்டு வேலை பார்த்து கை இருகரம் கூப்பி விழுந்து வணங்குகிறார்கள். அப்படி அவர் பாடின உடனே சொல்றாரு இவர், வேல் பெருமானே செய்ய வேல் பெருமானே, ஒரு நொடியில் அத்தனை மாயைகளையும் நீக்கி அஞ்ஞானத்தை போக்கி மெய்ஞானத்தை வழங்கிய என் தேவே அப்படின்னு சொல்லி வேலை போற்றி கொண்டாடுகிறார் வீரபாகு தேவர். அப்போ வேல் பேசிட்டு, அது ஆயுதமாச்சு, அது எப்படி பேசும் அப்படின்னா அது ஞான வேல். வேல் ஞானத்தின் அடையாளம். நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஞானமானது வேல் தன்மை போன்று இருக்கும். ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனேன்வார் மாணிக்க வாசகர். நம்மளுடைய ஞானம் ஆழ்ந்து அகன்று நுண்ணிய அந்த கூர்மையாக இருக்கும். புத்தி கூர்மையா இருக்குதுன்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் அந்த ஆழ்ந்து அகன்ற நுண்ணிய, அது வேலுடைய தன்மை. அப்போ வேல் இங்க வந்து பேசுதுன்னா என்னன்னா ஞானம். நம்மளுக்கு தப்பு செய்ய போறோம் நல்ல செய்யறோமா எதுன்ட்டு உள்ளிருந்து ஒண்ணு தோணும் இல்லையா, அது அந்த வேல் குறிப்பிடுவது, அது ஞான வேல். அது மாதிரி இந்த வேல் பேசுது. இப்போ அவர் சொன்ன, அவர் போற்றி கொண்டாடவே அந்த வேல் பேசுது. என்ன சொல்லுது பாரு, எங்கள் தந்தை முருகப்பெருமான் உடைய ஏவலுக்கு யாம் வந்தோம். வேல் பேசுதுங்க, எங்களுடைய தந்தை முருகப்பெருமான் கூறிய ஏவலுக்கு யாம் வந்தோம். இனி அச்சம் தவிர்க்க, இனிமேல் நீங்க கவலைப்பட வேணாம், உங்களுக்கு இனிமேல் எந்த மயக்கமும் ஏற்படாது, இனிமேல் எந்த மயக்கமும் எப்போதும் உங்களுக்கு ஏற்படாது, அஞ்ஞானம் வர வாய்ப்பே இல்லை, இனி உங்களுக்கு அஞ்ஞானம் வர வாய்ப்பு இல்லை. ஆகையால் போருக்கு சென்று தைரியமாக துணிந்து போரிடுக, யாம் மீண்டும் முருகனிடமே செல்வோம் என்று வேல் அப்படி பறந்து பேசிட்டு கிளம்பிடுச்சு. என்ன சொல்லுது, நீங்க கவலைப்பட வேணாம், இனிமேல் உங்களுக்கு எந்த விதமான மாயையும் இல்லை, நீங்க நல்ல நிலைமைக்கு வந்துட்டீங்க, நீங்க தைரியமாக துணிந்து நீங்க மறுபடியும் யுத்த களத்திற்கு சென்று போய் போரிடுங்க, நான் மறுபடியும் என்னுடைய குருநாதன் முருகப்பெருமான் என் தந்தையிடமே நான் செல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேலையை முடிச்சுட்டு வந்தது. வேலையை முடிச்சுட்டு சர்றன்னு கிளம்பிச்சு. வந்து முருகன் கிட்ட வந்து ரிப்போர்ட் பண்ணுச்சு, முருகா நீங்க இட்ட மாதிரியே அத்தனை பேரையும் கூட்டின்னு வந்து மறுபடியும் யுத்த காலத்துல விட்டேன், யாருக்கும் எந்த குறையில்லை, எல்லாமே தெளிவாயிட்டார்கள் அப்படின்னு வந்து ரிப்போர்ட் பண்ணுச்சு. முருகர் பார்த்து அதை தட்டி கொடுத்தாரு. வேல் பல இடத்துல சொல்லாமே போயிடும் அடியார்களுக்கு துன்பம்னா. வேலுக்கு அவ்வளவு சிறப்பு உண்டு. நம்ம பாம்பன் சுவாமிகள் இருக்கிறார் இல்லையா, அவரு முதல் முருகர் இல்லாம வேலை மட்டுமே தனியாக நிறுவி வழிபட்டு இருக்கிறார். சிந்தாதிரிப்பேட்டையில முதல் ஸ்தாபனம் பண்ணார் மெட்ராஸ்ல வந்து பண்ணி. அவர் வந்து வேலுக்கு ரொம்ப, முருகர்லாம் இல்லை, இப்போ முருகர் இருந்தா வேல் இருக்கணும், வேல் இல்லாத முருகர் இருக்கக்கூடாது. ஆனால் முருகரே இல்லைனாலும் வேல் வச்சு வழிபடலாம், வேலுக்கு தனியாக கூட வேல் வச்சு வழிபடலாம். வேலுக்கு அவ்வளோ மதிப்பு. ஏன்னா முருகன் வேறு வேல் வேறு இல்லைன்ட்டு இந்த வீரபாகு பாடல் கூட நம்மளுக்கு சொல்லிடுது. அதுல பாம்பன் சாமிகள் சொல்றார், பாம்பன் சாமிகளை அத்தியாச்சரம சுத்தாத்வைத வைதீக சைவ சித்தாந்த ஞான பானுன்னு சொல்லுவாங்க அவர். ஸ்ரீமத் பாம்பன் குமர குருதாச சுவாமிகள் அவர் வந்து வேலுக்கு அவ்வளவு சிறப்பு சொல்லி வழிபாடு செய்வார். அவர் சொல்வார், திருப்புகழ் பாடினால் வேல் பக்கத்துல இருக்குமா, வேல் வந்து திருப்புகழ் யார் பாடுறாங்களோ அவங்க பக்கத்துல நின்று கேட்கும், திருப்புகழ் பாடுறதை கேட்கும். ரெண்டு வேலை செய்யும் வேல் வந்து. ஒன்று பாடுறதை கேட்கும், இன்னொன்று பாடுறவனுக்கு எந்த இடையூறு இல்லாமல் அவனை காக்கும். வேலுக்கு ரெண்டு வேலை செய்யும். இப்போ நம்ம கந்தபுராணம் பேசிக்கிறோம்னா முருகர் கிட்ட இருக்க வேல் வந்து கந்தபுராணமும் கேட்கும், கேட்கக்கூடிய உங்களையும் எந்த தொந்தரவு இல்லாமல் பாதுவும் காக்கும். அதுதான் முருகனுடைய அந்த ஞானம். அப்படி வந்து சைவ சித்தாந்த ஞானபானு சொல்றார், நான் சொல்லலை. பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் குறிப்பிடுகிறார், திருப்புகழ் பாடுபவர்கள் அருகாமையிலே வேல் நுட்பமாக இருக்கும், அவர்கள் பாடுகின்ற அந்த பாடலையும் கேட்கும், அவர்களுக்கு எந்த இடையூறும் வராமலும் காக்கும் என்பது வேல் வழிபாடு மிக உயர்ந்த வழிபாடு. பாருங்க வந்து எவ்வளவு பெரிய வேலையை செய்துட்டு போச்சு. வந்தது அவங்க வேலையை முடிச்சது எட்டுன்னு வந்து சர்ருன்னு வந்து முருகர் பக்கத்துலேயே வந்து ஒன்றும் தெரியாத மாதிரி அப்படி குழந்தை மாதிரி வந்து முருகர் அருகாமையில வந்து நின்றுச்சு. வேல் வந்து நுட்பமாக வந்து முருகர் திருவடி கிட்ட வந்து சேர்ந்து விட்டது. அப்போ மீண்டும் போர்க்களத்துல வந்து வீரபாகுத்தேவர் வந்து நின்றுட்டார். மொத்த பேரும் வந்து போர்க்களத்துல நின்றுட்டாங்க. முருகர் இன்னும் பார்க்கல. எல்லாரும் சரி இரவு ஆயிடுச்சு எல்லாரும் போயிடுவோன்ட்டு மீதி பேர்லாம் ஓய்வு எடுக்க போயிட்டாங்க. ஆனா வீரபாகுத்தேவர் யுத்த கோலத்தை விட்டு போல, போர்க்களத்துல நின்று சொல்றார், அவன் என்னை மாயப்படையை வைத்து ஏமாற்றி விட்டான், அவன் வெற்றி பெற்று சென்று விட்டோம் என்று போய்விட்டான். மூன்றாவது நாள் போல் இன்னும் முடியவில்லை, அவன் பாதியிலே திரும்பி சென்று விட்டான். மூன்றாவது நாள் போர் முடியல, அது வெற்றி என்று அவனே நினைத்து கொண்டு போய்விட்டான். நான் மீண்டும் பழையதை விட இன்னும் ஆவேசமாக வந்துள்ளேன், என் முன் அவன் வரட்டும், அவனை வெற்றி கொண்டு போறதே சரின்னு சொல்லிட்டு சத்தியம் அடிக்கிறார் யுத்த காலத்துல. நான் சத்தியமாக வீரபாகு வந்து சத்தியம் அடிக்கிறார், நான் பானுகோபனை வீழ்த்தாமல் முருகன் முகத்தினாடி நான் போய் நிற்க மாட்டேன், பானுகோபனை கொல்லாம நான் முருகன் முன்னாடி நிற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சத்தியம் அடிக்கிறார். அந்த இடத்துல அந்த போர்க்களத்துல வந்து சத்தியம் அடிச்சு தன் கையில் இருந்த அந்த அந்த வில்லு இருக்குது பாருங்க, அந்த நாணை சொடக்கி இப்படி ஒரு இழுத்து விட்டார். அந்த ஓசை ஈரேழு லோகத்துக்கும் கேட்டுதான். எல்லாருக்கும் கேட்டதே, பானுகோபனு கேட்காத இருக்குமா? அவனுக்கு கேட்டுச்சு. ஒற்றர்கள் ஓடினார்கள், பானுகோபா அப்படின்னு. என்ன என்ன அப்படின்னா, வீரபாகு மற்றும் ஏனையர் எல்லாரும் வந்துட்டாங்க, வீரபாகு உன்னை அழிக்காமல் அந்த இடத்தை விட்டு போக மாட்டேன்ட்டு யுத்த களத்திலே வந்து நின்னான். பானுகோபன் தெரிந்து கொண்டான், அவ்வளவுதான் இனி நம் வாழ்வு என்று அவனுக்கு தெரியும் இல்லையா? அவ்வளவுதான், அவன் நினைச்சான் முடிஞ்சு போச்சு கதைன்னு. பானுகோபன் ஒற்றர் வந்து கூறினார், முடிந்தது நம் வாழ்வு என பானுகோபன் எண்ணினான். மேலும் என்ன நடக்கிறது என்பதை நாம் தொடர்ந்து வரும் நிகழ்ச்சியில சிந்திப்போம்.